Hi friends, welcome to Mallika Badrinath veetu samayal. Aadi வெள்ளிக்காக ரவா பாதாம் பாயசம் பண்ணாங்க. அது எப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதே நேரம் அதிக நேரம் எடுக்காது. ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் இருந்தால் போதுமானது. இந்த பாயசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எல்லாருக்கும் மிகவும் பிடிக்கும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Rava பாதாம் பாயசம் எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ரவை கோபுரமாக அளந்தது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு. ஏலக்காய் தூள் விரும்பும் அளவு, குங்குமப்பூ விரும்பும் அளவு, நெய் ரவை வறுப்பதற்கு தேவையான அளவு, நெய்யில் வறுத்த பாதாம், முந்திரி, திராட்சை விரும்பும் அளவு. ஒரு வாணலி இல்லைன்னா கிண்ணத்தில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இதில் ரவையை சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் கலந்து விடலாம். இந்த மாதிரி வறுத்து செய்கிறப்ப தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம முதல்ல ரவை வறுத்து வச்சுருந்தா கூட, வறுத்த ரவையாக இருந்தால் கூட நெய்யில் வறுக்கிறப்ப கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ நெய்யில் நல்லா ரவை வறுபட்டுடுச்சு. இப்போ இதோட பாலை, காய்ச்சின பால் சூடாக இருக்குங்க, அதில் ஊற்றிக்கிட்டே கலந்து விடலாம். இப்படி செய்கிறப்ப கட்டி தட்டாது. முதல்ல ஒரு டம்ளர் பால் போட்டு நல்லா அது வேகிற வரைக்கும் வைக்கலாங்க. அது கொஞ்சம் நேரத்தில் கெட்டிப்படும். கொஞ்சம் நேரம் கழித்து கழித்து பார்த்தா ரொம்ப கெட்டிப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாலை யூஸ் பண்ணிக்கலாம். ரவை ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். வெந்த பிறகு சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கிட்டத்தட்ட 1.5 டம்ளர் பால் ஊற்றினேன். இந்த ரவை நல்லா வெந்துருச்சு 2 நிமிஷத்தில். இப்போ இதோட ரிச்னஸ்க்காக நான் சேர்க்கறது பாதாம் பவுடர், சர்க்கரை, அளந்து வச்சுருக்கிற சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை வேணான்னா வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரையணும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. தேவையான அளவு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். குங்குமப்பூவை வந்து சூடான தண்ணியில் ஊற வச்சேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாயசம் ரெடி. மொத்தமாக இது செய்கிறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட டைம் 5 நிமிஷம் கூட கிடையாதுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து எப்போவுமே எக்ஸ்ட்ராவாக பால் கொஞ்சம் வச்சுருக்கணுங்க, காய்ச்சின பால். இது கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா கெட்டிப்படும். அப்போ இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். இப்போ இதோட நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். ஆடி வெள்ளிக்கிழமை சுவாமிக்கு படைக்கிறதுக்காக இது செஞ்சுருக்கேன்.
நம்மளுக்கு தேவையான அளவு பாதாம் பருப்பு நம்மளுக்கு விருப்பப்படி போட்டுக்கலாம். முந்திரி, திராட்சை. இப்போ இந்த பாயசம் ரெடி. நமக்கு இது தேவையான அளவு முந்திரி, திராட்சை, பாதாம் வறுத்ததை இப்போ இதை படைக்கிறதுக்காக வெள்ளிக்கிண்ணத்துக்கு மாற்றதுக்கப்புறம் இப்போ மேலே போட்டுட்ருக்கேங்க. அதுக்கு மேலே நம்மளுக்கு கொஞ்சமாக குங்குமப்பூ கூட போட்டுக்கலாம். டெக்கரேஷனுக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே வறுத்தது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியடில் செஞ்சிடலாம். அதே நேரம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம விருப்பப்படி இதுக்கு சர்க்கரையை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு வெள்ளை சர்க்கரை வேணால் போடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டன்ஸ் மில்க் வேணால் கூட சேர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையை கொடுக்கும். எல்லா விதமான பண்டிகை நாட்களுக்கும் ஏற்றது. எப்போதும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சாக்கா இந்த மாதிரி ஒரு பாயசம் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே நார்த் இந்தியாவில் வந்து பாயசம் மாதிரியும் இல்லாமல் கீர் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தளர இருந்ததுன்னா ஃபிர்னி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஃபிர்னி அப்படின்னு கூட இதை அழைக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு.